Welcome to Excel Kannan YouTube channel. இப்போ நான் செய்ய போகிறேன்னா, நானா இது வடக்கம் மாரி இருக்குன்னு பார்க்குறீங்களா?
சாலா நீ யாருடா?
ஓ, வடக்கம் செஞ்சு இதுவை தான் நம்ம செய்ய போகிறோம். Surprise juice. வெயில் காலத்துக்கு வெயில் அடித்து ஓவராக நான் ஜூஸ் குடிக்கலான்னு பார்த்தோம். பார்த்தா ரீல்ஸில் பார்த்தா திடீர்னு ஒரு ஜூஸ் வந்தது. அதான் Maggi Milkshake. என்னடா இது இப்படி ஒரு வித்தியாசமாக இருக்குது. அதை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணேன், வேறு வேறு மாரி வந்துச்சு ஜூஸ். இருந்தாலும் நம்ம அவங்க சொல்கிற அவங்க சொல்கிற மாதிரி செய்யலை, நான் வேறு மாதிரி செய்ய போகிறேன். இன்னைக்கு ஃபுல்லாக Maggi Milkshake. அவங்க வீடியோ அப்படியே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கணும். என்னடா இது அடுப்பு மேலே ஏறி உக்காந்துக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அடுப்பு சின்னதாக இருக்குது, அடுப்பு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டேன். பார்த்தீங்களா, வீட்டில் அம்மாலாம் ஒரே போட்ட ட்ரெஸ்லேயே கடை எது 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 போட்டாலும் துவச்சி கொடுத்துருவாங்க. அதேமாரி தான் நானும் துவச்சின்னு இருக்கேன். Maggi Milkshake செய்கிறோம், கலக்கிடுவோம். எதை கலக்க போகுதுன்னு தெரில. மேகி போட போகிறோம். மேகி உள்ள போடுறோம். மேகி தீஞ்சு போச்சு. மேகி ஃபஸ்ட்டு போடுறது. மேகிலாம் தீஞ்சு போச்சு. Maggi Milkshake செய்யணும்னா ஃபஸ்ட்டு மேகி வேக வைக்கணும்.
என்ன?
முன்னே ரெண்டே நிமிஷம் மேகி வந்துடும். மேகி வந்துச்சுன்னா மில்க்ஷேக் போட்டு கலக்கிடுவோம். வடக்கம் எதை தான் செய்கிறோம். செவன் அப்பில் ஆம்லேட் போடுறோம், மிரண்டால ஆப்பாயில் போடுறோம். மில்க்ஷேக் இது மேகி கூட விட்டேக்கல, மில்க்ஷேக் போடுறான் மேகிலேயே. சரி, நம்மளும் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் சொல்லிட்டு தான் இறங்கிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு மேகி கன்சிஸ்டன்சி வந்துச்சு போல். எங்கள் வீட்டில் கேஸ் அடுப்பு இருக்குது, இருந்தாலும் எதுக்கு விறகு அடுப்பில் செய்கிறேன்னா அதில் செய்கிற டேஸ்ட்டு தனி. அதனால தான் அண்ணனில் உட்கார முடியல. சரி, ஞாயிற்றுக்கிழமை அதுவும் சும்மா இருக்கலான்னு பார்த்தேன். வெறுப்பாக இருக்குது சும்மா இருந்தாலும். வெளில எங்கேயும் போகலையா, அதனால வீட்டிலே இருக்கிறதால Maggi Milkshake சாப்பிட்டேன். Maggi Milkshake ஒன்றும் கேட்டால் மசாலாலாம் போட்டு அவங்க செஞ்சு வச்சுருந்தாங்க. எனக்கு மசாலா போடுறதே இன்ட்ரெஸ்ட் இல்லை. மசாலா போடாமல் செய்யலாம்.
மசாலா போடாமல் செஞ்சால் பாயாசம் ஆயிடுமா? இது மில்க்ஷேக் இல்லைங்க, பாயாசம். நான் மில்க்ஷேக் செய்யலாம் தான் பார்த்தேன், இதே பா குழ குழன்னு ஆகி பாயாசம் மாதிரி ஆயிடுச்சு. Very bad. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. இயற்கை விதி விதி இதெல்லாம் மாற்றவே முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா மேகி வந்துச்சு. நம்ம மில்க்ஷேக் போடுறது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளோ துண்டெல்லாம் மில்க் மில்க்ஷேக் போட முடியாது, கொஞ்சோண்டு மட்டும் மில்க்ஷேக் போட்டுடலாம். ஏன்னா மொத்த மேகியை வேஸ்ட் பண்ணுற விரும்பலை நான்.
ஐயா, இந்த அநியாயத்தை நான் எங்க போய் சொல்லுவேன்?
ஏய்.
ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து வச்சுட்டோம்னா போதும். நல்லா நூ நூடுல்ஸ் மாதிரி இருக்கா, அவ்வளோதான். ரெண்டு கரண்டி எடுத்து வச்சிட்டேன் மேகி. நம்ம இப்போது இதில் நம்ம மீதி மேகி செஞ்சு சாப்பிட்டோம். சின்ன வயசில் மேகிலாம் செய்யும் போது மேகி சாப்பிட்றதோட மசாலா திருடி சாப்பிட்டுன்னு இருப்போம். சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. மசாலா சாப்பிடுவோம். ஆன்சர் மாதிரி இருக்குது, மசாலாவே அந்த மாதிரி இருக்குது. Maggi ready. Maggi ready ஆச்சு பார்த்தீங்களா? அணை ஒரு தீபம் பிரகாசமா எரியிற மாதிரி இப்போதான் அடுப்பு பிரகாசமா எரியுது. பட்டுன்னு அடுப்பு ஆஃப் பண்ணணும். சரி, சுத்தண்ணி போட்டுடலாம். அடுப்பு எம்டியெல்லாம் விடக்கூடாது. ஐயோ, மேகி கொஞ்ச நேரம் ஆறணும், அப்போதான் மில்க் ஷேக்கு கொஞ்சம் கரெக்டான பதம் வரும். அது வரையும் இந்த மேகியை ஃபினிஷ் ஃபினிஷ் பண்ணுற வேண்டியதான்.
மேகி அந்த மாதிரி இருக்குன்னா Maggi Milkshake எந்த மாதிரி இருக்கும்? நானே எக்ஸைட்டடாக இருக்கேன் மில்க்ஷேக் எப்படி வரும்னு. நீங்கள் அதில் க அத்தை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது எது இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டு எதுனதா செஞ்சு செய்யலாம், கமெண்ட் பண்ணுங்க போய்ட்டு. தேவையானது பால். பால் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அது ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சு. சரி, கொஞ்ச நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வச்சேன். ஃப்ரீசரில் வச்சிட்டேன் தெரியாமல். இப்போ ஐஸ்கிரீம் பால் ஐஸ் கோன் ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ ஐயோ, பால் ஊற்றிட்டேன். சரி பாருங்க, பால் எவ்வளோ துண்டு ஊற்றி. இப்போ பால் அரைச்சிடலாம். மிஸ் பண்ணிட்டேன், பாலில் சக்கரை போட்டு அரைச்சிடலாம். நம்ம போடுற ஜூஸில் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும், இனிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஹலோ காய்ஸ், இப்போ கிட்டத்தட்ட மேகி மில்க்ஷேக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணிட்டோம். வேக வச்ச மேகி, மில்க்கு, அப்புறம் பாதாம் பிசின்லாம் போட்டு வச்சுருக்கேன். வெயிலுக்கு குளிர்ச்சியாக இருக்கணும்னு. நல்லா இருக்குமான்னு தெரில, நானே ஃபஸ்ட்டு முறை இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். பால் போட்டு அடிச்சோடனே க்ரீமி ஆயிடுச்சு. சரிதான், ஃபஸ்ட்டு க்ரீமியான பால் ஊற்றிடலாம். எவ்வளோ ஊற்றுறது? ஏதோ கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ரெண்டாவது பாதாம் பிசின் ஊற்றிக்கலாம். பாதாம் பிசின் போட்டாச்சு. மூணாவது கடைசியாக மேகி போட்டுக்கலாம். மேகி போட்டு முன்னாடி சர்க்கரை போட்டு கலந்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பாதாம் பிசினும் பாலும் கலந்து குடிச்சாலும் நல்லாயிருக்கும் போல். தேவையில்லாம மேகி போடுறோன்னு எனக்கு மனசுக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்குது. கன்ஃபார்ம் பாயாசம் ஆகத்த பால் பாயாசம் மாரி இருக்குது.
பால் பாயசம் மாதிரி தான் இருக்குதுங்க. இன்னொன்று அவங்க மேகி மசாலா போட்டாங்க, நம்மளும் லைட்டாக போட்டு போகிறோம். சுத்தமாக ஃபுல்லாக வடக்கனா மாற்றி ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரில, பால் பாயாசம் மாதிரி தான் இருக்குது. Maggi payasam, இது மில்க் ஷேக்குங்கள பாயாசம், பாயாசம் மாதிரி தான் இருக்குது. Maggi payasam.
என்னடி இது?